ஓர் குரல், ஓர் மனிதர், பலர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இன்றும் என்றும் அழிக்க முடியாத ஓர் ஆணிவேர். கனவிலும் நடக்குமா என்று எண்ணிய பல விஷயங்களை நிஜமாக்கிய ஓர் உன்னத நபர். இவரது பெயரில் 4 விமான நிலையங்கள், 4 உயரிய விருதுகள், 4 பெரிய நகரங்களுக்கு இவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவரது பெயரில் இந்தியா முழுவதும் 9 அரசு மருத்துவமனைகள் மற்றும் 8 இடங்களில் இவரது பெயரில் அருங்காட்சியகங்கள், பூங்காக்கள், 6 முக்கிய நகரங்களில் இவரது சிலைகள், 6 இடங்களில் இவரது பெயரில் பெரும் மைதானங்கள் உள்ளன. சிறு வயதில் கல்வி மறுக்கப்பட்ட இந்த மனிதனின் பெயரால் இன்று 13 கல்வியல் பல்கலைக்கழகங்கள், இந்தியா முழுவதும் 22 இடங்களில் இவரது பெயரில் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் செயல்படுகிறது. பார் முழுவதும் பரவியுள்ள இந்தியாவின் மறக்க முடியாத ஓர் சகாப்தம் பாபா சாஹிப் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர். உங்களுக்கெல்லாம் படிப்பே வராது என்று ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பதற்காக படித்தார், படித்தார், படித்துக் கொண்டே இருந்தார் அம்பேத்கர். 64 பாடங்களில் முதுகலை பட்டம் பெற்ற அம்பேத்கர் அளவிற்கு படித்தவர் இந்தியாவிலேயே இல்லை என்று நாடு கடந்தும் பேசப்படும் அளவிற்கு படித்து அடுத்தடுத்த தலைமுறைகள் படிப்பதற்காக இன்றளவும் நின்று கொண்டிருக்கிறார். இந்திய நாடு விடுதலை அடைந்து குடியரசு நாடாக ஆவதற்கு சொந்த அரசியல் சாசனம் தேவைப்பட்ட போது இந்தியாவின் ஆக சிறந்த படிப்பாளியாக இருந்த அறிவுலக மேதை அம்பேத்கரிடம்தான் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அரசியல் சட்டம் முன்வரைவு முடியும் வரையில் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் அர்ப்பணித்து பெரும்பாலும் தன்னந்தனியாக இரவு பகல் பாராமல் எழுதினார். மனிதர்களின் மனதில் மனிதத்தை விதைத்த சட்ட மேதை அம்பேத்கர் தலை குனிந்து எழுதிய சட்டங்கள் இன்று மக்களை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்கிறது. உலகிலே அதிக அளவுக்கு சிலைகள் செய்து ஆராதிக்கப்பட்டது புத்தருக்குத்தான். இந்தியாவில் அப்படி ஆராதிக்கப்படுபவர் அம்பேத்கர் ஒருவர். கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர் என்கின்ற தாரக மந்திரத்தை வெறும் வார்த்தைகளால் அல்லாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்த ஒரு மாமனிதர் அம்பேத்கர். ஆனால் அந்த மாமனிதர் எதற்காக போராடினாரோ அந்த நோக்கம் எல்லாம் முழுமையாக நிறைவேறியதா என்பது கேள்விக்குறியாய்தான் நிற்கிறது. தன்னுடைய உரிமைகளுக்காக போராடும் மக்களுக்காக இன்றும் அம்பேத்கர் என் ஆன்மா விழித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சுதந்திர இந்தியாவில் இன்றும் உரிமைக்காக போராடும் மக்களின் நிலை என்ன? படிப்போம்.